Hello friends, welcome back to our channel Senthamizh Lifestyle. இன்னைக்கு நம்ம T.nagar ல இருக்க Velavan stores தாங்க வந்திருக்கோம். வேலவன் ஸ்டோர்ஸ்ல இன்னைக்கு என்ன கலெக்ஷன்ஸ் பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா Kurtis கலெக்ஷன்ஸ் தாங்க. Kurtis and party wear collections எல்லாமே பார்க்க போறோம். ஸோ இதெல்லாம் எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா நம்ம வேலவன் ஸ்டோர்ல இருக்க ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல தாங்க அவைலபிளா இருக்கு. ஸோ நம்ம ஃபர்ஸ்ட் ஆஃபர்ல இருக்க குர்த்திஸ் எல்லாமே பார்த்துலாம். இப்போ நீங்க முதல்ல பார்த்துட்டு இருக்க இந்த குர்த்திஸ்லாம் பாத்தீங்கன்னா வந்து த்ரீ பீஸ் செட்டுங்க. ஸோ நீங்க ஒரு பீஸா வாங்கும்போது பாத்தீங்கன்னா ஃபைவ் டபுள் நைனுக்கு, நீங்க ரெண்டா வாங்கும்போது பாத்தீங்கன்னா ட்ரிபிள் நைன் கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இதெல்லாம் பாத்தீங்கன்னா ரொம்பவே சூப்பரா இருக்குங்க. எல்லாமே பாத்தீங்கன்னா பிராண்டட் கிளாத்தே பாத்தீங்கன்னா வந்து உங்களுக்கு த்ரீ பீஸ் செட்டு கொடுத்துருக்காங்க. வித் பேண்ட் ஷாலோடய கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ பேண்ட் கூட பாருங்க, நல்லா வந்து உங்களுக்கு ஸ்ட்ரெயிட் பேண்ட்மே கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ ஸ்ட்ரெயிட் கட் பேண்ட் கொடுத்துட்டு இருக்காங்க. ஷால் எல்லாமே சேர்த்து பாத்தீங்கன்னா நீங்க சிங்கிளா வாங்குனீங்கன்னா அறுநூறு ரூபாய் தாங்க. ஸோ ரெண்டு பீஸா வாங்கினா ஆயிரம் ரூபாய்க்கு நீங்க வாங்கிக்கலாம். ஸோ இது நிறைய கலர்ஸ் இருக்கு, நிறைய வெரைட்டிஸ்மே இருக்கு, டிசைன்ஸ் எல்லாமே கூட பாருங்க சூப்பர் சூப்பரா இருக்கும். ஸோ நீங்க வந்து ஒரு காலேஜ் வியருக்கு, டெய்லி வியருக்கு, ஒரு ஆஃபீஸ்ல நீங்க யூஸ் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா ஸோ இந்த ஆஃபர் வந்து உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்குங்க. ஸோ த்ரீ பீஸ் செட்டே பாத்தீங்கன்னா just six hundred rupees. So இதுல பாருங்க உங்களுக்கு வந்து சூப்பரா இந்த சில்க் காட்டன்ல கூட கொடுத்துட்டு இருக்காங்க பாருங்க. ஸோ கிராண்டான கலெக்ஷன்ஸ் எல்லாமே கூட அவைலபிளா இருக்கு. ஸோ நீங்க டெய்லி வியர்ஸ்க்குலாம் வந்து நல்ல பர்ஃபெக்டா யூஸ் பண்ற மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ் கொடுத்துட்டு இருக்காங்க, நிறைய ஆஃபருமே கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ த்ரீ பீஸ் செட்டே பாத்தீங்கன்னா ஜஸ்ட் வந்து ஃபைவ் டபுள் நைன் கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ அடுத்தது பார்த்துட்டு இருக்க இந்த டாப்ஸ் எல்லாமே பாத்தீங்கன்னா வந்து சிங்கிள் பிரைஸ்ல கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இது எல்லாமே கூட பாத்தீங்கன்னா வந்து உங்களுக்கு வந்து ஸ்ட்ரைட் கட் பேண்ட் வித் ஷாலோடவே கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இது எல்லாமே கூட பாத்தீங்கன்னா பிராண்டட்லாம் கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இதெல்லாமே பாத்தீங்கன்னா நல்ல பிராண்டடே பாத்தீங்கன்னா வந்து சிக்ஸ் டுவெண்ட்டி ஃபைவ் ருபீஸ்க்கு கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இந்த கிளாத்ல பாத்தீங்கன்னா வந்து எக்கச்சக்கமான கலர்ஸ் அண்ட் வெரைட்டிஸ்மே வந்து அவைலபிள் பண்ணி தராங்க. ஸோ ஒரு ஒரு பிராண்டுக்கு ஏற்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ப்ரைஸஸ் வந்து டிஃபர் ஆகிட்டு வரும். ஸோ இந்த செக்ஷன்ல இருக்கிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா வந்து சிங்கிள் ப்ரைஸ் ரேட்டுக்கே உங்களுக்கு கம்மியான ப்ரைஸ் தான் கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ வெளியிலலாம் நீங்கள் வாங்குனீங்கன்னா த்ரீ பீஸ் செட்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா தௌசண்ட் ருபீஸ்க்கு மேலே தாங்க இருக்கும். நம்ம வேலவன் ஸ்டோர்ஸ்ல எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா வந்து ப்ரைஸ் ரேஞ்சஸுமே கம்மியான ப்ரைஸ் தான் கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இதுல வந்து நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு. ஸோ இதுல ஜஸ்ட் சாம்பிள் மட்டும்தான். ஸோ இதுல எவ்வளோ டிசைன்ஸ் அண்ட் கலெக்ஷன்ஸ் இருக்கு சொல்லிட்டு நம்ம டக்கு டக்குன்னு பார்க்கலாம். ஸோ இந்த பேஸ்கெட்ல இருக்கிறது எல்லாமே ஆஃபர்ஸ் தாங்க. ஸோ இது மட்டும் தான் கலெக்ஷன்ஸா இல்லைங்க. இப்போ லேட்டஸ்ட் ட்ரெண்டிக்கு இந்த நியூ இயர் பொங்கலுக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா சூப்பர் சூப்பரான வெரைட்டிஸ் வந்திருக்கு பாருங்க. ஸோ இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்கலாம் பார்த்தீங்கன்னா இப்போ லேட்டஸ்ட்டாக வந்திருக்க பார்ட்டி வியர் கலெக்ஷன்ஸ் தாங்க. ஸோ ஸ்டார்டிங் ரேஞ்சஸ் பார்த்தீங்கன்னா thousand three forty nine rupees இதே கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா with pant shawl three piece set தாங்க. ஸோ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா வந்து நிறைய கலர்ஸ் கொடுத்துட்டு இருக்காங்க. எம்ப்ராய்டரி, சீக்வன்ஸ் சொல்லிட்டு நிறைய விதமான கலெக்ஷன்ஸ் கொடுத்துட்டு இருக்காங்க.
ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் வந்து நம்ம ஓப்பன் பண்ணி இது ஓவரால் லுக் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. ஸோ இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு பிஸ்தா கிரீன் கலர்ல கொடுத்துட்டு இருக்காங்க பாருங்க. ஸோ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா டாப் ஃபுல்லாமே ஒரு பிரிண்டட் டிசைன்ஸ்ல கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ அம்ப்ரல்லா கிளாத்ல கொடுத்துட்டு இருக்காங்க, அம்ப்ரல்லா கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இது லைனிங்கோடவே கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ டாப் ஃபுல்லாமே பாருங்க, நல்லாவே வந்து உங்களுக்கு ஸ்டிச் பண்ணி சூப்பரான ஒரு ஓவரால் லுக் கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இதுக்கு பேண்ட் பார்த்தீங்கன்னா லெகின்ஸ் வித் ஷாலோடவே கொடுத்துட்டு இருக்காங்க. அண்ட் நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா இப்போ வந்து நியூ இயர் அண்ட் பொங்கலுக்கு எல்லாமே கொஞ்சம் கிராண்டான பார்ட்டிஸ்லாம், ஸோ நிறைய வெட்டிங் சீசன்ஸ் எல்லாமே வருதுல. ஸோ அதுக்கேற்ற மாதிரி கலெக்ஷன்ஸ் ஒரு சில கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா வந்து நல்லாவே வந்து ஒரு ரிச் லுக்கோட கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ ப்ரைஸஸ்மே பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி ப்ரைஸ் தான் கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ நீங்க வெளியில வாங்குறத விட பார்த்தீங்கன்னா நம்ம வேலவன் ஸ்டோர்ஸ்ல இந்த மாதிரி பார்ட்டி வேர் கலெக்ஷன்ஸ்லாம் வந்து உங்களுக்கு வந்து பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி ப்ரைஸ் கொடுத்துட்டு இருக்காங்க. So two thousand two seventy five. So இதுல எவ்வளோ டிசைன்ஸ் பண்ணியிருக்காங்க பாருங்க. ஃபுல்லாமே பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு ஹேண்ட் எம்ப்ராய்டரி சீக்வன் டிசைன்ஸ்லாம் வச்சு பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இது கண்டிப்பா வெளியில நீங்க வாங்குனீங்கன்னா த்ரீ தௌசண்ட்க்கு அபவ் ப்ரைஸ் தான், த்ரீ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் கூட வாங்கலாம். ஸோ நம்ம வேலவன் ஸ்டோர்ஸ்ல பாத்தீங்கன்னா வந்து சூப்பர் சூப்பரான கலெக்ஷன்ஸ் வந்து உங்களுக்கு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி ப்ரைஸ் இதே கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இந்த ப்ரைஸ் ரேஞ்சஸ்க்கு நீங்க வாங்கவே முடியாது. அந்த அளவுக்கு பாத்தீங்கன்னா வந்து நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு, நிறைய வெரைட்டிஸ்மே கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ ஒயின் கலர் டிசைன்ஸ் பாருங்க, ஃபுல்லாமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு எம்ப்ராய்டரி சீக்வன் டிசைன்ஸ் வச்சு ஒரு கிரஷ் டைப்ல கொடுத்துட்டு இருக்காங்க. நல்லா வந்து ஹெவி கிராண்ட் டிசைன்ஸ் பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இதுல பாத்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய கலர்ஸ் எல்லாமே கூட உங்களுக்கு அவைலபிளா இருக்குங்க. ஸோ ஜஸ்ட் சாம்பிள் மட்டும் தான் காமிச்சிட்டு இருக்கேன். இதோட ஷால் எல்லாமே கூட பாத்தீங்கன்னா ஷாலுக்கு நல்லா கிராண்டான கலர்லேயே கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இது நிறைய கலர்ஸ் எல்லாமே கூட அவைலபிளா இருக்கு. அண்ட் நெக்ஸ்ட் இப்போ நியூ அரைவல் ஆயிருக்கு. இதெல்லாம் பாத்தீங்கன்னா வந்து ஸோ இதுல பாத்தீங்கன்னா உங்களுக்கு த்ரீ தௌசண்ட் அபோவ் ரேஞ்சில் கொடுத்துட்டு இருக்காங்க. சில்க் மெட்டீரியல் கொடுத்துட்டு இருக்காங்க. இதுக்கு ஷால் எல்லாமே கூட பாத்தீங்கன்னா வந்து நல்லா கிராண்டா இருக்கு. ஸோ எதுலையுமே வந்து உங்களுக்கு டூ கலர்ஸ் வரைக்குமே அவைலபிளா இருக்குங்க. ஸோ இது மட்டும் தான் கலெக்ஷன்ஸ் எல்லாம் எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் இருக்கு. ஸோ இந்த கிளாத்தோட ஓவரால் லுக் பாருங்க, உங்களுக்கு ஃபுல்லாமே வந்து உங்களுக்கு எம்ப்ராய்டரி டிசைன் சீக்வன் டிசைன்ஸ் பண்ணி ஃப்ளோர் லென்த்ல ஒரு கவுன் டைப்ல கொடுத்துட்டு இருக்காங்க. ஷால்ஸ் எல்லாமே பாத்தீங்கன்னா நல்லா கிராண்டா கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ த்ரீ பீஸ் செட்டாவே கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போறது பாத்தீங்கன்னா வந்து ஒரு பிங்க் கலர்ல வந்து சூப்பரான ஒரு கவுன் தாங்க பார்க்க போறோம். ஸோ இது பாத்தீங்கன்னா வந்து நெட்டர்ல ஃபுல்லாவே பாத்தீங்கன்னா ஸ்டோன் ஒர்க் பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க பாருங்க. ஸ்டோன் ஒர்க் வச்சு சூப்பரா டிசைன்ஸ் பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. லைட் கலர்ல கொடுத்துட்டு இருக்காங்க. ஃபுல்லா எம்ப்ராய்டரி டிசைன்ஸ் பண்ணி ஸ்டோன் ஒர்க் பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட் நம்ம பாக்குறது பாத்தீங்கன்னா வந்து ஸோ இது எல்லாமே கூட ஒரு பார்ட்டி வேர் கலெக்ஷன்ஸ் தாங்க. ஸோ இதுல பாத்தீங்கன்னா வந்து உங்களுக்கு எம்ப்ராய்டரி டிசைன்ஸ் பண்ணிருக்காங்க. ஸோ நெக் கிட்ட எல்லாம் பாத்தீங்கன்னா வந்து உங்களுக்கு ஹேண்ட்மேட் என்ட்ரான் டிசைன்ஸ் பண்ணிருக்காங்க. ஷால் எல்லாமே கூட பாத்தீங்கன்னா சீக்வன்ஸ் வச்சு கிராண்டா கொடுத்துட்டு இருக்காங்க. Thousand seven seventy five rupees கொடுத்துட்டு இருக்காங்க. இதுல பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஃபோர் கலர்ஸ் வரைக்குமே அவைலபிளா இருக்கு.
அண்ட் நெக்ஸ்ட் நீங்க பாக்குறது பாத்தீங்கன்னா வந்து லைட் கலர்ஸ்லயே பாத்தீங்கன்னா சீக்வன் டிசைன்ஸ் வச்சு, ஸோ உங்களுக்கு நெக் கிட்ட பாத்தீங்கன்னா ஃபுல்லாவே வந்து mirror work and sequin designs வச்சு கொடுத்துட்டு இருக்காங்க பாருங்க. ஸோ பேஸ்டல் கலர் ரொம்பவே சூப்பரா இருக்கு. Thousand seven double nine. So இது மட்டும் தான் கலெக்ஷன்ஸா இல்லைங்க, எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் இருக்குங்க. ஸோ இந்த நியூ இயர் பொங்கல் ஃபெஸ்டிவலுக்குலாம் ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸ் வந்து பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி ப்ரைஸ்ல நீங்க வாங்கணும்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா வேலவன் ஸ்டோர்ஸை போய் விசிட் பண்ணி பாருங்க. ஸோ இந்த ஷாப்போட silk sarees collections and combo offer sarees collections நம்ம ஆல்ரெடி நம்ம சேனல்ல போட்டிருக்கோம். ஸோ அதே யாராவது மிஸ் பண்ணியிருந்தா கண்டிப்பா செக் பண்ணி பாருங்க. எக்கச்சக்கமான சாரீஸ் கலெக்ஷன்ஸ் காம்போ ஆஃபர்ல போட்டுட்டு இருக்காங்க. ஸோ அதையும் மிஸ் பண்ணிடாம பாருங்க. Thank you for வாட்சிங். Bye bye.